பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை. கண்ணில் கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாமல் இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம். வாருங்கள். கும்பம் உறவுக்கு கை கொடுக்கும், குடும்ப பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். குடத்திலிட்ட விளக்கு, பங்காளி வர்க்கம், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க பேச்சு, அண்ணன் தம்பியினுடைய பங்காளி வர்க்கம், அண்ணன் தம்பியினுடைய சொத்து சுகம். அவன் கட்டிட்டான் கல்யாண மண்டபம், நீ ஏன்டா கட்டலை? அவன் கல்யாண மண்டபம் கட்டிட்டான், நீ ஒரு வீடாவது கட்ட வேண்டாமா? ஒரு 8க்கு 8 ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு வீடாவது கட்ட வேண்டாமா? அப்போ சொத்துல தகராறு, சொத்து தகராறு, படிப்பு தகராறு, பொருளாதாரத்தில் தகராறு, வீட்டில் தகராறு, உறவுல தகராறு. அப்போ உறவுக்கு உறவுக்கு என்ன ஆகும்? உறவு என்ன ஆகும்? அப்படியே உரசிக்கொண்டே போய் கட்டத்தில் உச்சத்தில் போய் நிற்க. எங்கே போய் நிற்கும்? அங்கே போய் நிற்கும். எங்கே போய் நிற்கும்? அந்த எம்பளத்தில் போய் நிற்கும், நீதிபதி எம்பளத்தில் போய் நிற்கும். இது தேவையா? இப்போது கவனமாக இருக்க வேண்டும், மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசி நேயர்களுக்கு உறவினால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில், படிப்பில், தாய் தந்தையத்தில், உடல் நோயில் பொறுத்தவரை மன ரீதியாக, அதே சதய நட்சத்திரக்காரங்க மன ரீதியாக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சதய நட்சத்திரக்காரங்க மன ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசி நேயர்களுக்கு இப்படிலாம் இருந்து உறவுகளை பலப்பட வைக்க வேண்டுமானால் உங்களுக்கு இப்போ தான் ஜென்மச்சனி முடிஞ்சிருக்குது. கும்பராசிக்கு ஜென்மச்சனி முடிஞ்சிருக்குது. முடியல, இன்னும் முடிய போகுது. 14/4 தான் ஆக்டிவிட்டி ஆகுது.
அது வரையும் ரொம்ப உறவு. யார் வெள்ளை கிராமத்தில் சொல்லணும், வெள்ளைக்காக்கா பறக்குதுரா ராஜா, இல்லை ராஜா அது மஞ்சள் அப்படித்தான் சொல்லணும். கருப்புன்னு ஒரிஜினல் சொல்லக்கூடாது, கருப்புன்னு ஒரிஜினல் சொல்லக்கூடாது. இப்படி அடக்கி வாசிக்க வேண்டும். தியானம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. குடும்பத்துக்கு முதல்ல குடும்ப உறவை தக்க வைத்துக்கிட்டு அடுத்து உறவுக்குள்ளே போங்க. அப்போ அந்த உறவு பலப்பட வேணும். நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திர யமாக்கிரஜம் ஷாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் சனீஸ்வரா ஸ்வாகா. ஓம் காகத்வஜா வித்மிகி கட்கஹஸ்தாயத்தையும் தன்னோ மந்த பிரச்சோதயா. மூல மந்திரமும் காயத்ரி மந்திரம் மூச்சு விடாமல் ஒன்று 108 தடவை படிங்க. கும்பராசி நேயர்களுக்கு நிறைய பிரச்சனையெல்லாம் இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆழம் விழுது போல வளரணும். நீங்கள் இன்னும் வளரலை, இன்னும் கீழே இருக்கிறீங்க. அப்போ உறவுக்கு முதல்ல, உறவுக்குள்ளேருந்து முதல்ல வெளியே வாங்க. அந்த பிரச்சனைட்டு வெளியே வந்தால் நிச்சயமாக ஒரு உன்னதமான உச்சத்தை அடைய முடியும். வெள்ளிக்கிழமை ஒரு கலசம் வைங்க, வீட்டில் கலசத்தை வைங்க, 6 விளக்கு ஏற்றுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க. முதல்ல குலதெய்வத்தை வழிபடுங்க, பிள்ளையார் ரெண்டாவது பிள்ளையார் வழிபடுங்க, மூணாவது செவ்வாய் முருகனை வழிபடுங்க, நாலாவது உங்களுக்கு என்ன தேவையோ, நீங்கள் எந்த நாளில் கும்பிட்றீங்களோ அந்த நாளுக்குரிய அதிபதி, அந்த நாளுக்குரிய நட்சத்திரம், அந்த நாளுக்குரிய ராசி, அந்த நாளுக்குரிய காயத்ரி மந்திரம், அந்த நாளுக்குரிய மூல மந்திரம் தெரியலன்னு சொல்லுங்கள், எடுத்துறேன். இதை படிச்சுட்டு வந்தால் கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு குதூகலமான உறவுக்கு கை கொடுக்கும் என்ற மாற்று கருத்து அல்ல. மறந்துடாதீங்க. கும்பராசி நேயர்களுக்கு அப்போ அதாவது கஷ்டத்தினோட உச்சத்தில் இருக்கிறீங்க, முடியுது, 33 முடிஞ்சது. இருந்தாலும் அங்கிட்டு ஒரு 10 நாள் மார்ச் ஏப்ரல் 14 வரையும் புத்தாண்டில், தமிழ் புத்தாண்டில் நமக்கு ஒரு வளமான வாழ்க்கை கொடுக்கணும். வாழ்த்துக்கள் கும்பராசி நேயர்களுக்கு.